இருக்காங்க.
ஆமாம் ஆமாம், நாடகம் கூத்து நடக்குது.
என்ன நடக்குது? என்ன நாடகம்?
கதம்பம் காமிக் நாடகம்.
அரே ஆத்தி, அதுக்கு தான் இம்புடுக்கா.
ஆமா, இம்புட்டு பேர் இருக்காங்கோ.
ஓ, இம்புட்டு பேரு. உண்மையிலுமே இவங்களை எல்லாம் பார்க்கலே எனக்கு மனசு கட்டுப்படுத்த முடியலையே.
ஏன்
ரொம்ப அவ்வளவு அழகா உட்கார்ந்துருக்காங்க எல்லாரும்.
இங்கே ஆடல் அரசியாக நடிக்கும் எனது அருமை அக்கா திருச்சி எக்ஸ்பிரஸ் விஜி அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடை போற்றப்படுகிறது. கனவிதுதான் நிஜம் இதுதான்.
எனக்கு பொன்னாடை அணிவித்த அன்பு
இன்னைக்கு சோறு கட்ட அண்ணன் வீட்டுல.
அன்பு உள்ளத்திற்கு அவர் பேசுனது உங்க காதுல யாருக்காச்சும் விழுந்ததா? உங்களுக்கு யாருக்காச்சும் கேட்டுச்சா? போத்தவான்னு கேட்கணும், அவர் போடவான்னு கேட்டுட்டு போறாரு. பரவாயில்ல, பொன்னாடை அணிவித்த அன்பு உள்ளத்திற்கு நன்றி, நன்றி. அந்த வணக்கம்.
அக்கா இந்த பிடிக்கிறேன்.
புடி பாப்போம். அதான் எல்லாமே பிடிக்கிறேன். Hello 1 2 3 6 6 6.
No no no, check check check.
எத்தனை 5 பேர் உட்காந்துருக்கீங்களா? ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஷார்ப் போயிங்க,
இதுக்குத்தான் நான் சொன்னேன்.
லைட்டாக எக்கோ அவுட்ரு போகாம அவ்வளோ தாண்டி செல்லம் மெதுவாக திருகணும். ஆமாம், அவரும் இது எதை பார்த்துக்கிட்டு திருவுறேன்னு தெரியல, முகத்தை பார்த்து திருவு. போலாமா? பட் கேட்டு பருகென்ன பத்தி சொல்லுவா.
படுக்க பறக்கல பத்தி சொல்லுமா திருச்சி விஜி. ஆத்தி அண்ணே என்ன நடந்துச்சிங்க?
என்னாச்சு? பட்டுக்கு கேட்டு பருகென்ன பத்தி சொல்லுவா. திருச்சி விஜி
படுக்க பறிக்கல பத்தி சொல்லுமா திருச்சி விஜி.
விக்கிற விக்கிற சனிகளை வைக்காமலே போகிறீங்க பெட்டிக்காரே, நீங்க பெட்டிக்காரே.
பெட்டிக்காரு பெட்டிக்காரு பெட்டிக்காரு.
என்னங்க பாடுறீங்க? நான் பாடுறதே நீங்க திருப்பி பாடுறீங்க.
ஆமா,
அப்படி பாடக்கூடாது. என் பாட்டுக்கு எதிர்பாட்டு பாட வேண்டும், அப்பதான் எனக்கு புடுக்கும்.
எனக்கு அது
கேக்குற கேக்குறன்னு
கேக்குறேன் கேக்குறேன்னு எனக்கு அக்கா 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 கேக்குறேன் கேக்குறேன்னு சொல்லி புட்டு.
என்ன பண்ற?
என்ன பண்ண வாசிச்சேன்?
வாசிச்சின்னா ஆடுற புள்ளைங்க கால் தாளத்துக்கு வாசிச்சு பழகு.
இந்தாத்தா, எது ஆடுதோ எது ஆடுதோ அதை பார்த்து தான் வாசிக்க முடியும்.
எதை பார்த்து வாசிக்கிற? ஆடுனா கையை வச்சு புடிச்சிட்டு போ.
ஆயா விஜய், நாளைக்கு போயிட்டு நல்ல பெரிய கட்டு சூடத்தை வச்சு கொளுத்திட்டு திஷ்டி சுத்தி போட்டுரு.
ஓ, எதுல என்ன?
அண்ணே அண்ணே, அது என்ன இத்த தண்டியா இருக்கு?
வாய மூடுறா. நம்பியார்ட்ட 90 வாங்குனியா? மரியாதையை கெடுத்து போய் ஒழுங்கா வாசி.
மாமா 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 மாமா
ஏமா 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 மாமா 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 ஏமா ஏமா ஏமா
சிட்டு போலி மெத்திருந்தால் வட்டமிட்டு ஓடி வந்து கிட்ட கிட்ட ஓடி வந்து தொடலாமா? தாலி கட்டு முன்னே கைக்கு மேல பட்டலாமா?
மாமா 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 ஏமா ஏமா ஏமா
மாமா மாமா ரெண்டுல தான் பொண்ண தொட்ட வரியா?
ரெண்டு லட்சம் ஒண்ணு தொட வரியா? ரெண்டு தொல்லை
எப்பா நீ என்ன பார்த்துட்டு இருக்க?
இல்ல, அவரு ரெண்டு லட்சம் உன்னத்தோட வரேனே அப்படின்னு பாடலாம்னு நினைக்கிறாரு. என்னன்னே
தம்பி உன் பார்வை சரியில்லை, ஆடுற பிள்ளைங்களை ஒரு மாதிரி பார்த்துட்டு இருக்கா. பேர் என்னப்பா அந்த பையன் பேரு? பாண்டியா. கல்யாணம் ஆயிடுச்சா? இஷ்ட தெய்வத்தை வேண்டிக்கிட்டு இதை பாரு. சிக்கப்பா உன்னை மட்டும் நெஞ்சுக்குள்ள.
வச்சுக்கவா உன்னை மட்டும்
என்னாச்சு? அடுத்து அதுதான் முடியலையே, அடுத்த ஆளை கூப்பிடலான் இருக்கேன், கூப்பிடுவோமா?
இதை மட்டும் எப்படி கேட்கிறாரு பாரு.
அதுக்கு முன்னாடி இன்னைக்கு நாடக அமைப்பாளர் யார்பா?
அண்ணன் முருகண்ணே, என் நண்பன் முருகன்.
உனக்கு நண்பன், எனக்கு உடன் பிறவா சகோதரன்.
ம், அப்படி சொல்லுங்க.
என்னைய பார்த்ததுமே ரொம்ப அன்போட அரவணைப்போட பேசக்கூடிய ஒரே ஜீவன் முருகன்டா.
நண்பேண்டா முருகன்டா.
என் அன்பு தம்பியை வாழ்த்தி எந்த மேடையிலையும் எந்த அமைப்பாளரையும் வாழ்த்தி நான் பாடவே மாட்டேன்.
நல்ல பாட்டா பாடுங்க என் நண்பனை.
ஆனா இந்த மேடையில என் அன்பு தம்பி முருகனுக்காக ஒரு பாடல் நான் பாடுறேன், நீ கோரஸ் கொடுக்குற.
நண்பனுக்காண்டி நல்ல பாட்டா பாடணும். கொடுக்குறேன்.
எங்க முதலாளி தங்க முதலாளி பிள்ளை மனம் வெள்ள மனம் கொண்ட முதலாளி.
எங்க முதலாளி நல்ல முதலாளி, பிள்ளை குணா தங்க குணா கொண்ட முதலாளி.
எங்க முதலாளி தங்க முதலாளி பிள்ளை மனம் வெள்ள மனம் கொண்ட முதலாளி. உங்களுக்கெல்லாம் இவர் தங்க புள்ளத்தான், எங்களுக்கெல்லாம் இவர் சொத்து சொகந்தான். எங்க முதலாளி முருகா முருகா முருகன் வாழ்க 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 வாழ்க.
எங்க முதலாளி நல்ல முதலாளி, நண்பேண்டா.
அவன் மனசு எப்படியாப்பட்ட மனசு தெரியுமா?
எப்படி
முருகன் மனசு. பொதுவாக என் மனசு தங்கம்,
போடு போட்டுங்கன்னு வந்து விட்டா செங்க,
பொதுவாக என் மனசு தங்கம். ஒரு போட்டுக்கிட்ட வந்து விட்டா சிங்கம்.
முருக போட்டுங்கன்னு வந்து விட்டா செங்க.
நல்லதே செய்வேன், உள்ளதே சொல்வேன், தன்னானா தானா தன்ன தன்னானா தானா, வெற்றி மேல் வெற்றி வரும்.
ஏ தன்னானா தானா, ஏ தன்னானா தானா. ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம் என்னாலுமே.
ஆனந்தம் பாடுவோம், ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம், ஆனந்த பாடுவோம் எல்லாருமே.
கொண்டாடுவோம் கொண்டாடுமே.
பொதுவாக என் மனசு தாங்கும். அப்படி வந்தது சுறுசுறுப்பு கொடுத்தோம். இப்ப கொஞ்சம் கிளுகிழப்பு கொடுப்போம். ஏன்னா கூட்டம் நிறைய இருக்கு.
ஆமா,
இந்த கூட்டத்தெல்லாம் கிளப்பி விடலான்னு இருக்க.
என்னக்கா அப்படி சொல்றிய?
ஏன்
இன்னைக்கு கூட்டம்லாம் கிளப்பக்கூடாது, அப்படியே இருக்கணும், கிளப்பக்கூடாது.
கிளப்பி விடுவோம்? ஏன் இவ்வளவு கூட்டம் இருந்தா என்ன பண்ண போறோம்? கூட்டம் மட்டும் அப்படியே இருந்துச்சுன்னு வச்சுக்கோ, விடிய விடிய நாடகம் நடத்த சொல்லுவாங்க. கூட்டத்தை கிளப்பி விட்டுட்டோம்னு கூட்டம் இல்லை நாடகத்தை முடிங்க அப்படின்னுவாங்க. பணத்தை வாங்கிட்டு நம்ம ஓடியா போயிடலாம். எப்படி விரட்டி விட்டு? ஏப்பா மணிகண்டா, ஒரு 10 பேரை கூட இங்கிருந்து கிளப்ப முடியாதா?
முடியவே முடியாதுங்கிறேன் நான்.
என்னய்யா இப்படி போட்டி போடுறீங்க? போக மாட்டீங்களா? இப்ப கிளப்பிட்டேன்னா அருளண்ணே நீங்க தான் முன்னாடி உட்காந்துருக்கீங்க, தலையை என்றீங்க.
கிளம்பாதுப்பா,
கிளம்பாதா?
கிளம்புறதுக்கு வாய்ப்பே இல்லை ராஜா.
இப்ப கிளப்புறேன் பாரு. இப்ப MKR YouTube சேனலை எடுத்துக்கொண்டிருக்கும் அன்பு உள்ளத்திற்கு நன்றி, நன்றி கலந்த.
அந்த அளவுக்கெல்லாம் உனக்கு திறமை இல்லை.
ஏன் இப்படி எல்லாம் இப்படி உம்முன்னு உட்காந்துருக்கீங்க? என்ன நல்லா கலகல கலகலன்னு அப்பா பெண்கள் தாப்பா சிரிக்கிறாங்க. ஆமா, அப்படி கலகலன்னு இருக்கணும். ஒரு 10 டிக்கெட்டு பாட்டுக்கு முன்ன ஒரு டிக்கெட்டு கிளம்புது.
சும்மா நினச்சிக்கோங்க.
சும்மா அவர் போறாரு.
சரி இரு, நீ தலையை மட்டும் என்ன, நான் பாடுறேன். ஹலோ ஹலோ செல்லம் சொல்ற உடனே வச்சுட்டாரு பாரு.
இதுக்கு மட்டும் எக்க வைக்கிறார் பாரு எங்க அண்ணன். வைன வை, நல்லா வை.
ஒரு நோக்கமா தான் இருக்க. சரி, ராத்திரி நேரத்து பூஜையில், ராத்திரி நேரத்து பூஜையில் ரகசிய தரிசன ஆசையில்.
நாளைக்கு பழைய சோறு தான்.
ஐயோ, எங்க போறீங்க அண்ணே? போயிட்டு ஒரு 5 நிமிஷத்துல வந்துருங்க. ஆமா. தினம் ஆராதனை, அது சுகவேதனை, தினம் ஆராதனை, அது சுகவேதனை. ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா ஹரே ராமா, ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா ஹரே ராமா.
யமுனா நதி கரையோரத்தில் கண்ணா உந்தன் பூங்காவனம்.
லா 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 லா.
யமுனா நதி கரையோரத்தில் கண்ணா உந்தன் பூங்காவனம். பூங்கிள்ளத்தில் வீசும் மனம், காற்றில் வந்த காதல் மனம். ராத்திரி ராத்திரி ராத்திரி, ஐயோ காளிசு, ராத்திரின்னு சொன்னோன்னே எனக்கு ஞாபகம் வந்துருச்சு. நேத்தி ராத்திரி நாடகம் இல்லையா? ஜெயப்பிரியா வேற வந்தல இருந்து கேட்டுக்கிட்டே இருக்கா, என்ன இன்னைக்கு இவ்வளவு சுறுசுறுப்பா இருக்கீங்க, நேத்தி நாடகம் இல்லைன்னு சொன்னீங்களே. இது ராத்திரி நேரம்,
எம்மம்மா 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 போடு.
என் தூக்கத்தை காணோம்.
எம்மம்மா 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 எம்மம்மா.
என்னங்க என்னங்க சொல்லுங்க, கொஞ்சம் சொல்லுங்க. என்னங்க என்னங்க தள்ளுங்க, கொஞ்சம் தள்ளுங்க. இது ராத்திரி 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 நேரத்து பூஜையில் ரகசிய தரிசன ஆசையில் ஆராதனை அது சுகமே. தேகம் எங்கும் தேனூறுது, காமன்னவன் தேனூறுது.
லா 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 லா.
தேகம் விஜி தேகம் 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 விஜி தேகம் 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 எங்கும் தேனூறுது, காமன்னவன் தேனூறுது. தீயில் வர நீராடுது, நீச்சி பெற போராடுது.
என்னாச்சு என்னாச்சு? What is this? ஏன் மைக்ல யாரும் காரி?
முடியிட்டுடா. ஐயோ ரான்னு சொன்னோனே.
காடமங்களத்தை சேர்ந்த முருகன் மாமா அவர்கள் இங்கே டான்சராக நடிக்கும் எனது அருமை அக்கா திருச்சி எக்ஸ்பிரஸ் விஜய் அவர்களுக்கு 100 ரூபாய் அன்பளிப்பு கொடுத்திருக்கிறார்.
முருகனுக்கு மாமானா அவன் எனக்கு தம்பி வேணும்.
உங்களுக்கு என்ன வேணும்? தம்பியா?
அப்ப எனக்கு அவர் மாமா குஞ்சு.
மாமா இது உங்களுக்கு தேவையா?
எங்க இருக்கு? ஆஹா, அழகா இருக்கார், வெள்ளை வேட்டி சட்டை கட்டிக்கிட்டு. நன்றி, எனக்கு அன்பளிப்பளித்த மாமா அவர்களுக்கு நன்றி, நன்றி கலந்த வணக்கம்.
நல்ல வேலை.
எதுக்குடா காசு கொடுத்தோம்?
ஏப்பா காளிசே, வந்ததுல இருந்து மிருதங்கத்தை பொழந்து கட்டுறிய. இப்ப நான் ஒரு பாட்டு பாடுறேன், ஒரு ரெண்டே லைன் தான், ரொம்ப நேரம் பாட மாட்டேன். நல்ல வித்துவான் போட்டுக்கிட்டு வித்து காமி பாப்போம்.
வித்து காமியா பாடுங்க.
ராரா
பாடுங்க.
ராரா சரசுக்கு ராரா ராரா செந்தக்கு தீரா ராணி லேதுரா நீலுக்கு ராரா சாசகம் சாசகம் ராரா ராரா சரசுக்கு ராரா ராரா செந்தக்கு தீரா ராத்திரி நேரத்து பூஜையில் தரிசனாசையில் ஆராதனை அது சுகவேதனை, தினம் ஆராதனை அது சுகவேதனை.
அப்படியே
அப்படி வந்தது சுறுசுறுப்பு கிளுகிழுப்பு கொடுத்தோம். இப்ப முக்கியமான ஒண்ணு கொடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்க. ஏன்னா அந்த நாடகம் புக் பண்ண உடனே என் அன்பு தம்பி கண்டிப்பா மாதா பாட்டு இயேசு பாட்டு ஏதாவது பாடணும்னு ஒரு விண்ணப்பத்தை வச்சாரு.
கண்டிப்பா கண்டிப்பா
அதனால அவருக்காக ஒரு மேரி மாதாவை நினைத்து ஒரு பாடலை பாடிவிட்டு என் கலைப்பணியை தொடரலாம் என்று இருக்கிறேன்.
அப்படி சொல்லுங்க.
நான் பாடுறேன், நீ அப்புறம் சொல்லி வை. Hello hello. மாதா உன் கோயிலில் மணி தீபம் ஏற்றினே, தாயென்று உன்னைத்தான், தாயென்று உன்னைத்தான் பிள்ளைக்கு காட்டினேன் மாதா, மாதா உன் கோவிலில் மணி தீபம் ஏற்றினே. மாதாவும் கோவிலில் மணி தீபம் ஏற்றினே. தாயென்று உன்னைத்தான், தாயென்று உன்னைத்தான் பிள்ளைக்கு காட்டினேன் மாதா. மாதாவும் கோவிலில் மணி தீபம் ஏற்றினேன். மேய்ப்பன் இல்லாத மந்தை பலி மாறுதே, மேய்ப்பன் இல்லாத மந்தை பலி மாறுதே. மேரி உன் ஜோதி கண்டால் விதி மாறுமே. மெழுகு போல் உருகினோ கண்ணீரை மாற்றவா மாதா. மாதாவும்
மாதாவுன் கோவிலில்,
மணி தீபம் ஏற்றினே. பிள்ளை பெறாத அன்னை கண்ணீரிலே, பிள்ளை பெறாத அன்னை கண்ணீரிலே, மேரி உன் ஜோதி கண்டால் விதி மாறுமே. கர்த்தரின் கட்டளை நான் என்ன செய்யுவேன் மாதா. மாதாவும்
மாதாவுன் கோவிலில்.
மணி தீபம் ஏற்றினே. மாதாவும் கோவிலில் மணி தீபம் ஏற்றினே. தாயென்று உன்னைத்தான், தாயென்று உன்னைத்தான் கண்ணீரை மாற்றினே மாதா. மாதாவும் கோவிலில் மணி தீபம் ஏற்றினே. ஆ ஆ.